ஜோதிட ரகசியங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன் பேசுகிறேன். இன்றைக்கி வந்து குலதெய்வம் சம்மந்தப்பட்ட ஒரு முக்கியமான டாபிக் பேஸ் பண்ணி தான் பார்க்க போகிறோம். குலதெய்வம் சார்ந்த எண்ணற்ற பதிவுகள்லாம் இதுக்கு முன்னாடி நம்ம போட்டிருக்கோம். இதில் இன்னும் நம்ம டீப்பாக ஜென்ரலாக சில விஷயங்கள் பார்த்துட்டு இன்னும் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட முக்கியத்துவத்தை பார்த்துட்டு அடுத்த கட்டமாக குலதெய்வம் வந்து எந்தெந்த வழிமுறையில் கண்டுபிடிக்கணும், அந்த குலதெய்வம் இருக்கக்கூடிய இருப்பிடம் எப்படி இருக்கும், இது போன்ற பல விஷயங்களை வந்து நம்ம இந்த பதிவில் என்பது பார்க்க போகிறோம். குலதெய்வம் என்பது இன்றோ நேற்றோ இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. இது காலங்காலமாக 2000 3000 வருடங்களுக்கு முன்பே இருந்து வழிபடக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம பார்க்க வேண்டும். அதாவது 2000 3000 ஆண்டுகளுக்கு முன்பு நம்ம தமிழர்களுடைய முதல் நூலாக சொல்லக்கூடிய இப்போதைக்கு நமக்கு தெரிஞ்ச வரையில் தொல்காப்பியம் என்று சொல்லுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா தொல்காப்பியர் வந்து அந்த 4 நிலப்பரப்புகள் அப்படின்ற விஷயம் சொல்லியிருக்கிறார். அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்ற விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் ஒவ்வொரு நிலப்பு மக்கள் வந்து எந்தெந்த தெய்வங்களை குலதெய்வ வழிபாடு பண்ணுவாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து அந்த நூல் என்பது சொல்லப்பட்டிருக்கு. இந்த குலதெய்வ முக்கியத்துவம் சொல்கிறதுக்காக நான் பழங்காலகட்டத்திலே சில விஷயங்கள் நான் சொல்கிறேன். இன்னும் குறிப்பாக மகாபாரதத்திலும் குலதெய்வம் சார்ந்த நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு, ராமாயணத்திலும் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ராமர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீதையை மீட்பதற்காக இங்கே இந்த தமிழ்நாட்டு பக்கமாக வந்து தான் போயிருப்பாங்க இலங்கைக்கு. அப்போ இந்த இடத்துல அவருடைய குலதெய்வமாக வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீரங்க ரங்கநாதர் வந்து சொல்லப்படுகிறது. இது போன்ற எண்ணற்ற குறிப்புகள் என்பது இருக்குது. இன்னும் குறிப்பாக சிலப்பதிகாரத்தில் ஒரு 2000 வருடங்களுக்கு முன்பு வந்த இருக்கக்கூடிய அந்த இதிகாச நூல் அந்த சிலப்பதிகாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் குறிப்பாக அந்த ஆயர்களுடைய குலதெய்வம் கண்ணன், இது போன்ற நிறைய குலதெய்வம் சம்மந்தப்பட்ட குறிப்புகள் என்பது இருக்கிறது. இன்னும் அடுத்த கட்டமாக வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது நம்மளோட ராஜராஜ சோழன், நம்மளுடைய மன்னர் முன் ராஜராஜ சோழனுடைய குலதெய்வம் கூட வந்து பார்த்தீங்கன்னா நிசும்பசூதனி அப்படின்ற ஒரு குலதெய்வத்தை வழிபாடு பண்ணியிருக்காராம். ஒவ்வொரு தடவை வந்து அவர் வந்து போருக்கு போகும்போதும் அந்த தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணிட்டு தான் போவாராம். அதில் தான் வெற்றி கிடைத்தது அப்படின்ற விஷயங்கள் சொல்கிறாங்க. இன்னும் குறிப்பாக இது வந்து கடந்த காலம் பார்த்தாச்சு, அதுக்கப்புறம் விஷயங்கள் பார்த்தாச்சு. இன்னும் தற்போது இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முக்கியமான விஷயம், ஒரு தேர்தல் வந்தாலும் சரி, ஏதாவது முக்கியமான விஷயம் பண்ணுறதாலும் சரி, இந்த குலதெய்வ வழிபாடு என்பது ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணுவாங்க. இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சி தலைவர் இருக்கிறாரு, அவருடைய குலதெய்வம் கூட அப்பாத்தாள் அந்த இடத்துல ஈரோடு பக்கத்தில் அப்பாத்தாள் ஒரு குலதெய்வ கோயில் என்பது இருக்குது, அங்கே போய் வழிபாடு பண்ணிட்டு பண்ணுவார். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக முதல்வர் அவங்களுடைய மனைவி துர்கா ஸ்டாலின் இருக்கிறாங்க, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்காளம்மன் தான் அவங்களோட குலதெய்வம், ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து நிறைய விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் இருக்கிறாரு, அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா வனப்பேச்சி அம்மன் அவரோட குலதெய்வம், அவர் ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு பண்ணுவார். இன்னும் டிடிவி தினகரன் அவர் வந்து பார்த்தீங்கன்னா வீர மணவாளசாமி, இது போல் நிறைய நிறைய அரசியல் தலைவர்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஒவ்வொரு விஷயத்தை முக்கியத்துவம் கொடுத்து அவங்க வந்து பண்ணுவாங்க அந்த குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை. ஏதாவது ஒரு தேர்தலாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் சரி, உதாரணத்துக்கு நம்ம சொல்கிறோம். அப்போ அந்த வகையில் நம்ம சாதாரண மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வத்தை வந்து முக்கியத்துவம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் இந்த இடத்துல நிறைய பேருக்கு குலதெய்வம் சார்ந்த விஷயம் என்னன்னு தெரியாமல் இருக்கக்கூடிய நபர்கள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்க. குறிப்பாக வந்து அப்ராடு நிறைய பேர் போயிடுவாங்க, மலேசியா, சிங்கப்பூர் இல்லை வெளிநாட்டில் போய் செட்டில் ஆகிடுவாங்க. அவங்க நிறைய பேருக்கு குலதெய்வம்னா என்னன்ற விஷயமே தெரியாமல் இருக்குது. இப்போ தான் அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தெளிவு பெற்று அதை சார்ந்த நம்ம நிறைய பேருக்கு எடுத்து கொடுத்துட்ருக்குறோம். இன்னும் இங்கே இருக்கக்கூடியவங்களுக்கே அது சார்ந்த விஷயம் தெரியாமல் இருக்கிறாங்க. சில பேர் மாற்றி வழிபடக்கூடிய ஒரு வழக்கம் என்பது இருக்குது. அவங்களோட குலதெய்வமே தெரியாது. ஒரு குறிப்பிட்ட தலைமுறைக்கு அப்பால வந்து என்ன ஆகும்னா இடம் மாறி வந்துடுவாங்க. இல்லை குலதெய்வ தோஷம் சாபம் இதான் காரணத்திற்காக இடம் வந்து மாறி வந்துடுவாங்க. அப்போ என்ன ஏற்படும், அந்தந்த ஊர் சம்மந்தப்பட்ட வகையில் அவங்க எங்கே வந்திருக்காங்களோ அந்தந்த தெய்வத்தோட குலதெய்வமாக மனதான் நினச்சி வழிபடக்கூடிய அந்த மாற்றம் வரக்கூடிய சுச்சுவேஷன் என்பது வந்துடும். ஏன்னா குலதெய்வம் என்பது மாற்றம் வராது. ஏன்னா அது தந்தை வர்க்கத்தினர் மூலமாக தானே வருது. ஒரு பெண்ணாக இருந்தால் அடுத்தடுத்து போயிடுவாங்க. ஆனால் இது வந்து நம்ம உங்களுடைய அப்பாவோ தாத்தாவோ என்ன குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் அதுதான் உங்களுடைய குலதெய்வமாக வரும். அந்த விஷயம் என்பது எப்போதுமே மாறுபாடு ஏற்படவே ஏற்படாது. அப்போ இந்த விஷயம் இடம் மாறினாலும் குலதெய்வம் என்பது மாறக்கூடாதுன்றதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இது போன்ற பல விதமான முக்கியமான விஷயங்கள் முக்கியத்துவம் பொருந்தி இந்த குலதெய்வத்தை இது வந்து இந்த குலதெய்வ வழிபாடு என்பதை சொல்வதை விட இந்த இந்து சமயத்தில் வந்து நிறைய விதமான வழிபாட்டு முறைகள் என்பது இருக்கும். பல தெய்வ வழிபாட்டு முறை என்பதற்கு இன்னும் இஷ்ட தெய்வம், இன்னும் குறிப்பாக ஒரு சில பேர் இஷ்ட தெய்வ வழிபாடு ஒரு விஷயம் பண்ணுவாங்க. அவங்க மனசுக்கு பிடித்த ஒரு தெய்வத்தை வழிபாடு பண்ணது தான் இஷ்ட தெய்வ வழிபாடு. இன்னும் உபாசனை தெய்வம் அப்படின்ற விஷயம் சில பேர் சொல்லுவாங்க. உபாசனை தெய்வம்னா அவங்க ஜாதக ரீதியாக என்ன தெய்வம் உங்களுக்கு நல்லது பண்ணுன்னு பார்த்து அந்த தெய்வத்துக்கிட்ட போய் நம்ம வந்து வழிபாடு பண்ணுறது உபாசனை தெய்வ வழிபாடு. இது போன்ற விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதை விட முக்கியத்துவம் பெற்ற ஒரு விஷயம் என்பது குலதெய்வ வழிபாடு. அதாவது குலதெய்வம் என்பது நம்ம முன்னோர்கள் வழிபட்ட ஒரு இடம், நம்ம முன்னோர்கள் வழிபட்ட ஒரு தெய்வம். அப்போ அந்த இடத்துக்கு ஒரு பவர் இருக்கும்ல. அப்போ அந்த அந்த பவரை வந்து நமக்கு கிடைக்கணும்னா அதுதான் அதிர்ஷ்டம்னு சொல்லுவாங்க. சில பேர் சொல்லுவாங்க, நான் சின்ன வயசுலேருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஒரு டெவலப்மெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது. முன்னோர்கள் அருளே கிடையாது. இப்போ நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணுறதா இருந்தாலும் தாய் தந்தையை வழிபாடு பண்ணிட்டு தானே பண்ணணும்னு சொல்லுவாங்க. நம்ம இதுக்கு நிறைய விதமான கதைகளை பார்த்துருப்போம். அப்போ அந்த தாய் தந்தையை அந்த முன்னோர்கள் வழிபாட்டு அந்த இடம் தான் குலதெய்வம். அப்போ நம்ம என்னதான் நீங்கள் என்னென்ன தெய்வங்கள் வழிபாடு பண்ணாலும் நம்ம குலதெய்வத்தின் அருள் என்பது இல்லைன்னா நமக்கு எந்த ஒரு விஷயம் சாத்தியப்படாது. நம்மளுடைய சமயத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்து சார்ந்த ஆன்மீக பெரியவர்கள் அவங்களோட பல கருத்துக்கள் பல விதமான வகையில் வந்து வேறுபாடு பண்ணாலும் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், நீங்கள் என்ன தெய்வத்தை வழிபாடு பண்ணாலும் சரி, அந்த குலதெய்வத்தை என்பது நீங்கள் முக்கியத்துவம் கொடுத்து வழிபாடு பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை வந்து இந்த கருத்தில் வந்து ஒற்றுமையாக இருக்கிறாங்கன்ற நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு எண்ணற்ற சமய பெரியவர்கள் நம்ம சொல்லலாம். இப்போ இது போன்ற பல விதமான விஷயங்கள், நீங்கள் வந்து ஒரு பெரிய ஒரு தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறீங்க, நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை ஸ்கிப் பண்ணிட்டு வேற ஒரு தெய்வத்தை போய் வழிபாடு பண்ணுறீங்க. அந்த குலதெய்வம் என்பது ஒரு மீடியம் போல, சரிங்களா? அந்த நீங்கள் ஒரு விஷயத்தை அந்த நீங்கள் சொல்லக்கூடிய கருத்தை அந்த தெய்வத்துக்கு எடுத்து போய் சொல்கிறது போல். அப்போ அப்படிப்பட்ட தெய்வத்தை நீங்கள் ஸ்கிப் பண்ணி பண்ணும்போது அந்த விஷயம் என்பது அவங்களுக்கு போய் கொண்டு போய் சேராது. இதுதான் வந்து சூட்சமான ஒரு விஷயம். அப்போ இது போன்ற பல விதமான முக்கியத்துவம் பெற்ற இந்த குலதெய்வத்தை எதனால் இப்போ சரியாக வழிபாடு பண்ணலன்னா நம்மளே கண்டுபிடிச்சிக்கலாம். நம்மளோட குலதெய்வத்தை சில பேர் கேட்பாங்க, என்னோட குலதெய்வம் சரியான்றது எனக்கு சந்தேகம் இருக்குது சார், அது சரியான்ற மாதிரி கேட்பாங்க. அது ஒரு சில காரணத்தை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். எப்போவுமே குலதெய்வம் சரியில்லைன்னா அவங்களுக்கு மகிழ்ச்சி என்பது இருக்காது. ஒன்று திருமணம் நடைபெறல தாமதம், இல்லை திருமணமான பிறகு குழந்தை பிறப்பில் தாமதம். இதை ஒரு மனிதனுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படும் முதற்கட்டமாக. அதுக்கப்புறம் வேலை சரியில்லாமல் அமையிறது. இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் ஒரு சில முக்கியமான விஷயத்தை வச்சு பார்த்தீங்கன்னா இந்த குலதெய்வம் சார்ந்தவங்கள ப்ராப்ளம் இருக்குது, ஒரு சில சமிக்கைகளை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். அதாவது குறிப்பாக வந்து பார்க்கும்போது அந்த சில பேர் வந்து அந்த வீடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை ஏதாவது துர்மரணங்கள் அந்த வீட்டில் இருந்து ஆனால் அகாலமான முறைகளில் சில விஷயங்கள் இறப்பு ஏற்படுறது, அடிக்கடி ஏற்பட்டுனே இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள். இல்லை பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது கண்ணுக்குட்டி, இல்லை வந்து அந்த கோமாதான்னு சொல்லுவாங்க, அந்த மாடு என்பது அந்த அளவுக்கு தெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அது இறப்பு ஏற்படுறது, நம்ம வீட்டை வந்து எந்நேரமாக நாய் குலைச்சிட்டு இருக்கிறது, இது போன்ற விஷயங்கள் நிறைய குறியீடாக சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வந்து அடிக்கடி விளக்கு ஏற்றி வச்சுட்டே இருப்போம், டக்கு டக்குன்னு அணைஞ்சு போகிறது, இது எல்லாமே ஒரு சில சமிக்கைகள். ஏன்னா இறை சக்தி இல்லை, இறை சக்தி இல்லாத போது அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா தீய சக்திகள் ஆட்கொள்ளும். இதிலே கண்டுபிடிச்சிடலாம். அந்த இறை சக்தி தான் குலதெய்வம் உங்களை காப்பாற்றக்கூடியது. அப்போ இது போன்ற முக்கியமான விஷயத்தை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இன்னும் அடிக்கடி உடம்பு சரியில்லாமல் போகிறது, இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். அப்போ இந்த குலதெய்வத்தை முக்கியத்துவமாக சொல்லணும்னா, அதாவது நாள் செய்யாத கோள் செய்யும்னு சொல்லுவாங்க, கோள் செய்யாத குலதெய்வம் செய்யும்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெற்ற இந்த குலதெய்வத்தை ஒருவரின் ஜாதகத்தில் எப்படி கண்டுபிடிப்பது அப்படின்றத நம்ம அடுத்த கட்டமாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே ஐந்தாம் பாவத்தை வச்சு பார்ப்பாங்க. ஐந்தாம் பாவம் என்பது பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை விட ஒன்பதாம் பாவத்தை வச்சு தான் டீட்டெயிலாக பார்க்கணும். சில பேர் ஐந்தாம் பாவத்தில் கேது இருக்குது சார், ராகு இருக்குது, குலதெய்வமே கண்டுபிடிக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லைன்னா மாற்று விதிகள் இருக்குது. ஒன்பதாம் பாவத்தை வச்சு நம்ம செக் பண்ணிக்கலாம், இல்லை லக்ன பாவத்தை வச்சு நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா 1 5 9 திரிகோண பாவம் இல்லை. இப்போ ஐந்தாம் பாவத்தில் ஏதாவது ராகுவோ கேதுவோ சனி இருந்துச்சுன்னா பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஐந்தாம் பாவம் லக்ன பாவம் நம்மளை பற்றி சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாவம் நம்மளோட முன்னோர்கள், நம்மளோட தாத்தா, தாத்தாவுடைய அப்பா, இது போன்ற அப்பா, இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடிய பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. ஐந்தாம் பாவத்துக்கு ஐந்தாம் பாவம், ஒன்பதாம் பாவம் அந்த முன்னோர்கள் வழிபட்ட தெய்வத்தை சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லக்கூடியது. அதனால தான் ஒன்பதாம் பாவத்தை முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். அப்போ ஒன்பதாம் பாவத்தின் நிலையை வைத்து நம்ம வந்து கண்டுபிடிச்சிடலாம். பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் பாவம் பன்னெண்டாம் பாவம் தொடர்பு இருக்குது, 3 12 தொடர்பு இருக்குதுன்னா அவங்க இடம் விட்டு இடம் மாறி வந்துட்டு இருப்பாங்க. பூர்வீகம் சம்மந்தப்பட்ட விஷயத்தை விட்டுட்டு அந்த இடத்துல வேற ஒரு தெய்வத்தை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. குலதெய்வத்தை யாரெல்லாம் மாற்றி வழிபாடு பண்ணுறாங்களோ அவங்களுடைய ஜாதக ரீதியாக நான் மேலே சொன்ன பிரச்சனைகள் நடக்கும். அவங்க ஜாதகத்தை நம்ம செக் பண்ணி பார்க்கும்போது ஒன்பதாம் பாவம் மூணாம் பாவத்தையும் 12ஆம் பாவம் தொடர்பு இருக்கும். தொடர்புனால நம்ம இப்படி கண்டுபிடிச்சிக்கலாம். அதாவது ஒன்பதாம் அதிபதி மூன்றாம் பாவத்தில் இருக்கிறது, இல்லை வந்து ஒன்பதாம் அதிபதி 12ஆம் பாவத்தில் இருக்கிறது, இல்லை மூணாம் அதிபதி 12ஆம் அதிபதி ஒன்பதாம் பாவத்தோட இருக்கிறது, இல்லை இந்த கிரகங்கள் வந்து சேர்க்கை பெற்று, சேர்க்கைனா நம்ம டிகிரி வைஸ் செக் பண்ணணும். கரெக்டாக 1 டிகிரி 2 டிகிரியில் இருந்தால் மட்டும்தான் சேர்க்கை பெற்றது. அப்போ ஏதோ ஒரு வகையில் வந்து காம்பினேஷன் ஒன்பதாம் அதிபதி 3 மற்றும் 12ஆம் அதிபதியோட தொடர்பு என்பது இருப்பது. இதுதான் அது போன்ற விஷயங்கள். இது போன்ற அமைப்பு வந்து குலதெய்வம் மாற்றி வழிபாடு பண்ணுவாங்க. இல்லை வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சில பேருக்கு அவங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாலே நல்லது பண்ணாது. காரணம் என்னென்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வகையில் குலதெய்வத்துக்கு ஒரு கோபம் இருக்கும். அது எதன்றியா ஏற்படுதுன்னா தீது நன்றும் பிறத்தர வரான்னு சொல்லுவாங்களே. அப்போ நீங்கள் உங்களுக்கு ஒரு ப்ராப்ளம் ஏற்படுதுன்னா எல்லாமே நீங்கள் தான் காரணம். அப்போ உங்கள் முன்னோர்கள் பல தலைமுறைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தவறுகள் குலதெய்வம் சார்ந்த விஷயம்லாம் பண்ணியிருப்பாங்க. குறிப்பாக வந்து குலதெய்வத்தை உதாசீனப்படுத்துறது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய முறையான அந்த காரியங்களை செய்யாமல் வர்றது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து ஏதாவது இடத்த அபகரிப்பு பண்ணுறது, அந்த இடத்துல ஏதாவது அசம்பாவித சம்பவங்கள் ஏற்படுறது, இது போல் நிறைய விஷயம், ஒரு கோரிக்கை வச்சிருப்பாங்க நிறைவேற்றாமல் விட்டுறது, இது போல் பல காரணத்தினால அந்த குலதெய்வத்துக்கான கோபம் இருந்து இருக்கும். அந்த விஷயம் நடந்திருக்கும் உங்களுக்கு, ஆனால் இவங்க எதற்காக சங்கல்பம் வச்சு வேண்டியிருப்பாங்களோ அதை பண்ணியிருக்க மாட்டாங்க. இதன் ரீதியாக வந்து குலதெய்வம் சார்ந்தவங்கள பிரச்சனை கொடுக்குறது. அப்போ குலதெய்வம் கோபம் ஏற்படும். அவங்க குலதெய்வம் என்பது அவங்க நல்லது பண்ணார். சில பேர் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே பிரச்சனை ஆகுதுன்னு சொல்லுவாங்க. காரணம் இதுதான். அப்போ இதற்கான காரணம் எப்படி செக் பண்ணுறதுன்னா, அந்த 9ஆம் அதிபதி, அந்த 9ஆம் பாவம் வந்து பார்த்தீங்கன்னா 8 12ஆம் பாவத்தை, அது குறிப்பாக 8ஆம் பாவத்தை தொடர்பு என்பது இருக்கும். இல்லை வந்து 9ஆம் பாவத்துக்கு 8ஆம் பாவம்னா 4ஆம் பாவத்தை தொடர்பு என்பது இருக்கும். இப்படிப்பட்ட காம்பினேஷன் இருந்துச்சுன்னா குலதெய்வத்துக்கு ஒரு கோபம் இருக்கும். அதை நீங்கள் நிவர்த்தி பண்ணாத வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் கொடுத்துட்டு தான் இருக்கும். இல்லை வந்து 16 வகையான சாபங்கள் இருக்குது. இந்த சாபங்கள் பண்ணியிருந்தாலும் குலதெய்வம் சம்மந்தப்பட்ட வச்சு ஒரு பிரச்சனை கொடுக்கும். அதாவது கோ சாபம், குரு சாபம், பெண் சாபம், பித்ரு சாபம், இன்னும் பிரேத சாபம், இது போல் நிறைய சாபம், 16 வகையான சாபங்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு விஷயம் பண்ணியிருந்தாலும் குலதெய்வம் சார்ந்தவள பிரச்சனை நிச்சயமாக கொடுக்கும். இது போன்ற எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். குறிப்பாக வந்து 5 9ஆம் பாவத்தை வைத்து அந்த அதிபதிகளுடைய கிரக சேர்க்கைகள், அந்த நட்சத்திர உபநட்சத்திர அடிப்படையில் இந்த 5 மற்றும் 9ஆம் அதிபதி என்னென்ன விதமான கிரக பிளான்டை காம்பினேஷன் இருக்குது, பாவா காம்பினேஷனை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த குலதெய்வத்தின் பெயர், நிறம், குணம், வடிவம், கோயில் அமைப்பு எங்கே இருக்குது, இன்னும் குலதெய்வத்தை இருப்பிடம் முதற்கொண்டு நம்ம சொல்லிடலாம். நம்மளை முண்டைன் அஸ்ட்ராலஜி உலகியல் ஜோதிட முறை என்பது இருக்குது. அதான் நம்மளுடைய ஸ்பெஷாலிட்டியே. ஏன்னா 5ஆம் பாவம் 9ஆம் பாவம் குலதெய்வ சம்மந்தப்பட்ட பெயர் சார்ந்த விஷயம் சொல்லக்கூடியது. நமக்கு நம்மளோட இருப்பிடம் எது? நமக்கு 4ஆம் பாவம் தானே. லக்னத்துக்கு 4ஆம் பாவம் தான் நம்மளோட இருப்பிடத்தை குறிக்கும். அதே போல் குலதெய்வ ஸ்தானம் என்பது 5 9, இந்த ஸ்தானத்துக்கு 4ஆம் பாவம் 8 12. அப்போ இந்த அதிபதிகளோட நிலைமையை வைத்து முண்டைன் அஸ்ட்ராலஜி மூலமாக இருப்பிடத்தை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இப்போ உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த 5 மற்றும் 9ஆம் அதிபதிக்கு 4ஆம் அதிபதியான 8 12ஆம் அதிபதி தொடர்புகள் எந்த ராசியில் உட்காந்துருக்குன்றதை செக் பண்ணணும். குறிப்பாக காற்று ராசிகள் இருக்குன்னு வச்சுங்க, அவங்க வந்து மலையில் ஏதாவது குலதெய்வம் என்பது இருக்கும். எனக்கு மலையில் தான் அதிகமாக காற்று சம்மந்தப்பட்ட எங்கே அதிகமாக காற்றோட்டம் எங்கெங்கெல்லாம் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல ஏதாவது குலதெய்வ கோயில் அமைந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஒன்றுவே இதுவே வந்து பார்த்தீங்கன்னா நீர் ராசிகளை தொடர்பு இருக்குன்னு வச்சுங்க. நீர் ராசிகள்னா நல்ல கடகம், விருச்சிகம், மீனம், இதுதான் நீர் ராசிகள். இந்த ராசிகளை தொடர்பு இருக்குன்னா நீர்நிலைகள், ஏரி, குளம், ஆறு இது போன்ற இடத்துல, கிணறு பக்கத்தில் இது போன்ற இடத்துல இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நிலத்தத்துவ ராசிகள் சொல்லுவாங்க. இங்கே ரிஷப ராசி நிலத்தத்துவ ராசி, கன்னிராசி நிலம், அதே போல் மகர ராசி நிலம், நிலம் சம்மந்தப்பட்ட தத்துவம். பஞ்சபூதங்களில் 4 பூதங்களை இந்த 12 ராசிகளை பிடிச்சி கொடுத்துருக்காங்க. அதன் அடிப்படையில் அப்போ வயல்வெளிகளில், தோட்டம் துறவு இது போன்ற இடத்துங்களில் அந்த குலதெய்வம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. இது வந்து நெருப்பு ராசிகளை தொடர்பு இருந்துச்சுன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கக்கூடிய இருப்பிடத்திலே இன்னும் உஷ்ணம் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்கள்ல இது போல் நிறைய விஷயத்தை பற்றி அந்த குலதெய்வம் எங்கே இருக்குன்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இது காற்று ராசிகள் சொன்னால் மலை சம்மந்தப்பட்டும் இல்லை, காடு சம்மந்தப்பட்ட இடத்துலையும் வந்து காட்டுக்குள்ளே ஏதாவது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது போன்ற ஒரு விஷயம். இன்னும் ஒரு சில பேருக்கு குலதெய்வம் வந்து கட்டில் இருக்கும், ஏதாவது வந்து பண்ணிட்டு இருப்பாங்க, குலதெய்வத்துக்கு இவங்களுக்கு அருள் தரக்கூடாதுன்னு சொல்லி இந்த குடும்பத்துக்கு மட்டும் சில விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. அதையும் நம்ம செக் பண்ண வேண்டியது இருக்கும். இது போன்ற இன்னும் சில பேர் குலதெய்வம் மறைஞ்சிட்டு இருக்கும். அவங்க குலதெய்வமே குறிப்பிட்ட தலைமுறை வரைக்கும் வழிபாடு பண்ணியிருப்பாங்க.
அதுக்கப்புறம் மறைஞ்சிட்டு இருக்கோம், அதை நம்ம செக் பண்ணணும். இது போன்ற பல விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. இப்போ இந்த பஞ்சபூதங்களை 4 பூதங்களை அந்த எந்தெந்த இருப்பிடம் சொல்லியிருந்தேன். அந்த குலதெய்வத்தோட தன்மையை அந்த குலதெய்வ பேரே கண்டுபிடிக்கலாம் அந்த பஞ்சபூதங்கள் அமைப்புகளில். குறிப்பாக 5 மற்றும் 9ஆம் அதிபதி, இந்த 2 அதிபதி எடுத்துக்கிட்டு எந்தெந்த ராசிகள் இருக்குது, அந்த 4 பூதங்களை 12 ராசிகளுக்கு பிரித்து கொடுத்துருக்காங்க சொன்னல. இதுவே நீர் ராசிகளை கடக விருச்சிக மீனத்தில் அதிகமான 5 மற்றும் 9ஆம் அதிபதியோட தொடர்புல இருக்குன்னு வச்சுங்க. குறிப்பாக நீர் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் இருக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு மாரியம்மன், கங்கையம்மன், இல்லை நீர் சம்மந்தப்பட்ட தெய்வங்கள் இருக்கலாம். இதுவே நெருப்பு ராசிகள் இருக்குன்னு வச்சுங்க. அதாவது மேஷம், சிம்மம், தனுசு, இந்த ராசிகள் 5 மற்றும் 9ஆம் அதிபதி நட்சத்திர உப நட்சத்திர அடிப்படையில் தொடர்புகள் இருக்குன்னு வச்சுங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த தெய்வங்கள் குறிப்பாக நெருப்பு சம்மந்தப்பட்ட தத்துவம் அடிப்படையாக கொண்டு இருக்கும். திரௌபதி அம்மனாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, தீப்பாஞ்சம்மன் வருவதற்கான வாய்ப்பு, அங்காளம்மன், இது போன்ற தெய்வங்கள் வரலாம். இதுவே காற்று ராசிகள் இருக்குன்னு வச்சுக்கோங்க. மிதுனம், துலாம், அதுக்கப்புறம் இந்த கும்பம், இதெல்லாம் காற்று ராசிகள், இந்த தொடர்புகள் அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த தெய்வம் வந்து குறிப்பாக புற்று வழிபாடு தெய்வங்கள், புற்று இருக்கும்ல, நாகம்மா வர நாகம்மா, இன்னும் வந்து மலை மேலே இருக்கக்கூடிய ஏதாவது தெய்வங்கள், இது போன்ற விஷயங்கள். குறிப்பாக புற்று நாகம் சம்மந்தப்பட்ட தெய்வம், அந்த அமைப்பு அந்த சாமிகிட்ட இருக்கும், அதை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். இதே நிலராசிகள் இருக்குன்னு வச்சுங்க. இந்த மிருகங்கள் வாகனமாக கொண்ட, குறிப்பாக யானை, குதிரை, புலி, இது போன்ற வாகனங்களை கொண்ட தெய்வங்கள் வந்து குலதெய்வமாக வரும். அது என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக செக் பண்ணி பார்க்குற மாதிரி இருக்கும். அது குதிரை அமைப்பு யார் வச்சிருப்பா, அய்யனாரப்பன் வச்சிருப்பாரு, கருப்புசாமியும் வச்சிருப்பாரு, இது போன்ற தெய்வங்கள் வரும். அதே போல் யானை வந்து சில தெய்வங்கள் வந்து வச்சிருப்பாங்க. புலியும் வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் அய்யனாரப்பன் என்பது வாகனமாக வச்சிருப்பாரு, ஐயப்பர் வச்சிருப்பாரு, சாஸ்தான்னு சொல்லுவாங்க, ஐயப்பர் வச்சிருப்பாரு. இது போல் நிறைய விதமான விஷயங்கள் என்பது இருக்குது. அந்தந்த அந்த மிருக அமைப்பையும் வச்சு இந்த விஷயங்கள் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த தெய்வம் வந்து ஆண் தெய்வமாக பெண் தெய்வமாக எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னா, அந்த ராசிகள் தான். அந்த 12 ராசிகள் இருக்குதுல்ல, அந்த 12 ராசிகள் ஆண் ராசிகள் இருக்குது, பெண் ராசிகள் இருக்குது. மேஷம் ஆண் ராசினா ரிஷபம் பெண் ராசி, மிதுனம் ஆண் ராசினா கடகம் பெண் ராசி, சிம்மம் ஆண் ராசினா கன்னி பெண் ராசி, துலாம் ஆண் ராசி, விருச்சிகம் பெண் ராசி, தனுசு ஆண் ராசி, மகரம் பெண் ராசி, கும்பம் ஆண் ராசி, மீனம் பெண் ராசி. இப்போ 12 ராசிகளை ஆண் ராசி பெண் ராசி பிரித்து வச்சிருக்கோம். 5 மற்றும் 9ஆம் அதிபதி எந்த ராசிகள் அதிகமாக தன்னுடைய ஆதிக்கத்தை செலுத்துறதை வச்சு ஆண் தெய்வமா பெண் தெய்வமான்றதை பார்க்கலாம். இன்னும் குறிப்பாக அது வந்து உக்கரமான தெய்வமா இல்லை வந்து சாத்விகமான தெய்வமா. அந்த சில தெய்வங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐநாரப்பாலே சில பேர் வந்து அருவா கத்தி அது போல் விஷயங்கள்லாம் உக்கரமாக வச்சு சில கோயிலில் இருக்கும். சில பேர் சில கோயிலில் வந்து சாத்விகமான அமைப்புகளையும் உள்ளே வந்து மூலவர் இருப்பார். அப்போ அந்த உக்கரமான அதிகமாக வந்து ராகு கேது சனி தொடர்பு இருந்துச்சுன்னா உக்கர தெய்வங்கள் அடிப்படையில் அந்த தெய்வமே உக்கர தெய்வ அடிப்படையில் போகும். இல்லை சாத்விக சுபகிரகங்கள் தொடர்புனா சாத்விகமான அமைப்பில் அந்த உருவ அமைப்பு என்பது இருக்கும். இது போன்ற விஷயங்களை வச்சு நம்ம செக் பண்ணலாம். இன்னும் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரகங்கள் அடிப்படையில் வந்து நம்ம செக் பண்ணலாம். சில பேர் ஆண் கிரகங்கள் என்பது இருக்குது. அதாவது சூரியன், செவ்வாய், கேது, குரு, இதெல்லாம் ஆண் கிரகங்கள். இதனுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் ஆண் தெய்வங்களாகவும், சுக்கிரன், சந்திரன், ராகு, சனி இதெல்லாம் வந்து பெண் கிரகங்களாகவும், புதன் வந்து அலி கிரகம், அது நட்சத்திர அடிப்படையில் ஆண் தெய்வமா பெண் தெய்வமா என்பது மாறுபட வாய்ப்புகள் இருக்கும். இது போன்ற விஷயம் நம்ம செக் பண்ணலாம். அப்போ என்ன விதமான பிளானட்டரி காம்பினேஷன் வந்துச்சுன்னா, பாவா காம்பினேஷன் வந்துச்சுன்னா நமக்கு என்ன தெய்வம் அவங்க குலதெய்வமாக வருவதற்கான அமைப்புகள் நமக்கு தெரியும். அதை அடிப்படையாக வச்சு தான் நம்ம எடுத்து கொடுத்துருக்கோம். நம்ம ஒரு விஷயம் எடுத்து கொடுத்தோன்னா அவங்க அந்த எடுத்து கொடுத்த நபருடைய வாழ்க்கை நல்ல ஒரு முன்னேற்றம், அதோட ஃபீட்பேக் நமக்கு தெரியும். அப்போ ஒரு குலதெய்வம் யார் சரியாக வழிபாடு பண்ணுறாலும் முன்னேற்றப்பாக நிச்சயமாக போவாங்க, அதிலே நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அப்போ இங்கே அடுத்த கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட கிரக காம்பினேஷன் என்பது இருக்கும். குறிப்பாக வந்து சூரியன், சனி, புதன் இந்த கிரக காம்பினேஷன் அதிகமாக ஏற்படும் போது அது ஐநாரப்பன் வந்து குலதெய்வமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆண் ராசிகள் அதிகமாக தொடர்பு என்பது இருக்கணும். சூரியன், சனி, புதன் இந்த அமைப்புகளை எடுத்துக்கலாம். அதுவே வந்து பார்த்திங்கன்னா சுடலை மாடன் வந்து யாருக்கு குலதெய்வமாக வருவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கேது காம்பினேஷன், சனி காம்பினேஷன் இருக்கணும். அதாவது சூரியனும் சந்திரனும் இருக்கணும். சூரியன் சந்திரன் காம்பினேஷன். ஏன்னா வந்து அவர் வந்து சிவனுக்கும் பார்வதி பிள்ளைன்னு தான் சொல்கிறாங்க. அப்போ கூட வந்து சனியோ கேது வந்து பார்த்திங்கன்னா அந்த சுடலைனா அந்த சுடுகாடு சம்மந்தப்பட்ட விஷயம், சனி கேது தான் அது இந்த காரக அமைப்பு என்பது கொண்டிருக்கும். அப்போ இந்த கிரக காம்பினேஷன் வந்து சுடலை மாடன் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இதுவே கருப்பசாமி வந்துருச்சுன்னா சூரியன், புதன், புதன் கன்ஃபார்மாக வரணும். ஏன்னா பெருமாளின் அம்சமாகவும் வந்து சில பேர் சொல்கிறாங்க கருப்பசாமியை. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் காம்பினேஷன் கன்ஃபார்மாக இருக்கணும். இதே முனீஸ்வரன் வருவதற்கு குரு காம்பினேஷன் கன்ஃபார்மாக இருக்கணும். சூரியன் குரு காம்பினேஷன் கன்ஃபார்மாக இருக்கணும். இன்னும் பெண் தெய்வங்களில் அங்காளம்மன் வருவாங்க. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சனி சேர்க்கை இருந்துச்சுன்னா அங்காளம்மன் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. சில பொண்ணு பேச்சியம்மன் வருவாங்க. குழந்தை அமைப்பு போல் அவங்க கையில் குழந்தைய வச்சிருப்பாங்க சில இடத்துல. அப்போ குரு காம்பினேஷன் கன்ஃபார்மாக இருக்கணும். சந்திரன் குரு இந்த ரெண்டு காம்பினேஷன் அதிகமாக இருக்க வேண்டியது இருக்கும். இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா ராக்காட்சி அம்மன் இருக்கிறாங்க, செல்லியம்மன் இருக்கிறாங்க. இப்போ நிறைய எண்ணற்ற தெய்வங்கள், வடபத்திர காளியம்மன் இருக்கிறாங்க. இது போன்ற நிறைய தெய்வங்கள் என்பது இருக்குது. அப்போ ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அதுக்கான காம்பினேஷன் என்பது நிச்சயமாக இருக்கிறது. அப்போ இது போன்ற பல விஷயங்கள் என்பது இருக்குது. இப்போ இறுதியாக ஒரு விஷயம் நம்ம சொல்லிக்கிறோம். ஸ்டார்டிங்கில் குலதெய்வத்தின் முக்கியத்துவம் எதனால் சொல்கிறேன்னா, குலதெய்வ வழிபாடு எல்லாரும் ஃபாலோ பண்ணணும். ஒரு குடும்பம் சுபிட்சமாக இருப்பதற்கான காரணம் குலதெய்வம்ன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். இல்லை என்னுடைய ஃபேமிலி வந்து என்னுடைய கூட பிறந்தவங்களாம் குலதெய்வம் சரியாக வழிபாடே பண்ணலை, அவங்க நல்லா தானே இருக்கிறாங்கன்னு சில பேர் கேட்பாங்க. அதாவது ஒரு விஷயம் சொல்லுவாங்க, அரசன் வந்து அன்று கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். அந்த அவங்களுக்கு பேட் டைம் வரும்போது நிச்சயமாக அதனுடைய கர்ம வினைகளை அனுபவிப்பாங்க. அப்போ எல்லாரும் குலதெய்வ வழிபாடை கண்டினியூ பண்ணிக்கணும். தெரியாத பட்சத்தில் அதை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை எடுத்து முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சம்மந்தப்பட்ட கன்சல்டேஷன், வாஸ்துன்றது எல்லா இடத்துக்கும் நேரடியாக வந்துட்டு இருக்கிறோம். ஃபோன் மூலமாக நம்ம வந்து கன்சல்டேஷன் கொடுத்துட்ருக்கோம். இன்னும் நியூமராலஜி, குழந்தைக்கு பேர் வைக்கிறது, பிஸ்னஸுக்கு பேர் வைக்கிறது, நல்ல நாள் நேரம் குறித்து கொடுக்கக்கூடிய விஷயங்கள், குலதெய்வம் கண்டுபிடிக்கக்கூடிய விஷயங்கள், இன்னும் ஜோதிட வகுப்பு, கேபி ஜோதிட வகுப்பு, வாஸ்து வகுப்புலாம் ஆன்லைனில் போயிட்டுருக்கு. எது வந்தாலும் தொடர்பு கொண்டு பேசுங்க. மேலும் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் போய் பாருங்கள். நம்மளோட தொடர்பு கொண்டு பேசும்போது நம்மளோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம சேனல்லையும் நம்ம வீடியோலையும் கொடுத்துருக்காங்க, டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு பேசும்போது தகுந்த ஆலோசனை வழங்கப்படும் என்று சொல்லி மீண்டும் பல நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.